தமிழர் நாட்டில் ஒரு கன்னடர் உட்கார்ந்துகிட்டு தமிழ் பேரின மக்களை பார்த்து உன் மொழி சனியன், உன் மொழி முட்டாள்களின் பாசை, உன் மொழி காட்டுமிராண்டி மொழி, உன் மொழியில் என்ன இருக்குது அப்படின்னா, என் மொழியில் என்ன இருக்கிறது என்றால் மற்ற மொழியில் எல்லாம் இருக்குதா என்ற கேள்வி வருதா இல்லையா? வருதா இல்லையா? ஏன் தெலுங்கில் எல்லாம் இருக்காப்போ, கன்னடத்தில் எல்லாம் இருக்கிறதா, இந்தியில் எல்லாம் இருக்கிறதா? எப்படி இது பதிலாற்று இருக்கு? சின்ன வெங்காயத்துக்கிட்டு இருக்கா, பெரிய வெங்காயத்துக்கிட்டு இருக்கா, எந்த வெங்காயத்துக்கிட்டு இருக்கு? யார்கிட்ட இருக்கு? தமிழ் காட்டுமிராண்டி மொழி, தமிழ் முட்டாள்களின் பாஷை, தமிழ் சனியனில் ஒண்ணுமில்லை விட்டு ஒழியுங்கள், தமிழ் தமிழ் என்று பேசுகிற தாய்ப்பால் பைத்தியங்கள், தமிழ் படித்தால் பிச்சை எடுக்க கூட முடியாது என்று சொல்ற நீங்கள் பிறகு எப்படி தமிழை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னீங்கள்? தமிழர் தலைவர் என்று பட்டத்தை வைத்துக் கொண்டு புத்தகம் எழுதினீர்கள். எப்படி தமிழை சனியன் என்று சொன்னு விட்டு ஒழியுங்கள் என்று சொன்னவன் தந்தையாக எப்படி இருக்க முடியும்? கொடுமை. இந்த இந்த செயலுக்கு பிறந்தண்டா பிக்காளித்தனம் என்று பேர் எங்க ஊர்ல. பித்தன், பித்தால், பித்தாளி, பிக்காளி அப்படின்னு அர்த்தம்? சுத்த பைத்தியக்காரன் அர்த்தம்.